சும்மா சும்மா சாட்டை துரைமுருகன் அவர்களை சும்மா சும்மா கைது பண்றதுல என்ன அர்த்தம்?
Thinnai kalvi YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன். நான் உங்கள் நண்பன் முகவை அக்பர். அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதுல சும்மா சும்மா எதுக்கு சாட்டை துரைமுருகனை நீங்க அரெஸ்ட் பண்றீங்க, கருத்துரிமையை வந்து திமுக அரசு பறிக்குது, கருத்தை கருத்தால எதிர்கொள்ளுங்க அப்படின்னு பேசியிருக்காரு. அப்படி என்ன ரொம்ப அறிவாக கருத்துரிமையாக இவர் நம்ம சாட்டை துரைமுருகன் பேசினாரு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். இது வரைக்கும் நீங்க Thinnai kalvi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க.
கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி, அண்ணாவின் பெயருக்கு களங்கத்தை விளைவித்த கருணாகம் கருணாநிதி. அண்ணன் வயசு பாத்துக்க, சண்டாளன் கருணாநிதி. அப்ப வரல, அண்ணன் வயசு வராது, அது ஹை பிச்சுப்பா, அது சதிகாரன் கருணாநிதி.
கேட்டுக்கிட்டீங்களா? சாட்டை துரைமுருகனோட கருத்துரிமையை எப்படி பேசியிருக்காருங்கிறத பார்த்துக்கிட்டீங்களா? விக்கிரவாண்டியில பொதுமக்கள் மத்தியில கூட்டம் போட்டு தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர், நவீன தமிழகத்தை உருவாக்கிய சிற்பி, பல கோடிக்கணக்கான தொண்டர்களுடைய கொண்ட இயக்கத்தினுடைய தலைவரை மிக மோசமாக வன்மமாக சண்டாளன் கருணாநிதினு பேசுறான், சதிகாரன் கருணாநிதினு பேசுறான், கிராதகன் கருணாநிதினு பேசுறான். இதை விட இன்னமும் மோசமாக அவன் சித்தரிச்சு வர்ணிக்கிறான். இதுக்கு பேரு கருத்துரிமையா? இப்படி பேசுனா வந்து எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிட்டு போகணுமா? இதே மாதிரி உங்களுடைய தலைவரை, உங்களுடைய தலைவர் பிரதமர் மோடி அவர்களை இதே மாதிரி மீட்டிங் போட்டு அரசியல் ரீதியா விமர்சனம் பண்ணாம கேடுகட்டத்தனமா எப்படி துரைமுருகன் பேசினானோ அதே மாதிரி நாங்க பேசினா இல்ல வேற யாராவது பேசினா அண்ணாமலை பார்த்துட்டு கை தட்டிட்டு போவாரா? இது கருத்துரிமை அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாரா? அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு வந்து பேசுவாரா? நிருபர்கள் வந்து கேள்வி கேட்கும்போது அவர் என்ன பேசினாருன்னு தெரியலங்கண்ணா, ஆனா வந்து கைது பண்ணக்கூடாதுன்னா அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. முத என்ன பேசினாருங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் அண்ணாமலை வந்து அவருக்காக பேசட்டும். சும்மா சும்மா கைது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்களே, என்ன சும்மா சும்மா கைது பண்றாங்க? யாரு சும்மா சும்மா கைது பண்ண போறா? இவர் போயிட்டு அங்க அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு வந்திருந்தா எதுக்கு வந்து போலீஸ் ஒரு அரெஸ்ட் பண்ண போகுது? சும்மா சும்மா அரெஸ்ட் பண்றதுன்னா என்ன அப்படின்னா, அதாவது தான் கையில அதிகாரம் இருக்கு அப்படிங்கிற காரணத்தினால சர்வாதிகாரத்தனமா தனக்கு எதிராக யாருமே கருத்து சொல்லக்கூடாது, அதாவது அரசியல் ரீதியிலான கருத்தையே சொல்லக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில நீங்க ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரனை ஜார்க்கண்டுடைய முதலமைச்சரையே அமலாக்கத்துறை ஏவி விட்டு கைது பண்ணி சிறையில் அடைக்கிறீங்க. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை அரசியல் பழிவாங்க நோக்கத்தினால அமலாக்கத்துறையை அனுப்பி அவரை கைது பண்ணி சிறையில் அடைக்கிறீங்க.
தமிழ்நாட்டில் செந்தில் பாலாஜி வெளியில இருந்தா நாடாளுமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் நம்ம ஜெயிக்க முடியாது அப்படின்னு பயந்துக்கிட்டு செந்தில் பாலாஜியை அரெஸ்ட் பண்ணி சிறையில் வைக்கிறீங்க. இந்த மாதிரி தான் கையில் அதிகாரம் இருக்கு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி அரசியல் தலைவர்கள் எல்லாமே பழிவாங்குற நோக்கத்துல எல்லாத்தையும் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி வைக்கக்கூடிய உங்க ஒன்றிய அரசை பார்த்து இந்த கேள்வியை கேளுங்க. சும்மா சும்மா அரெஸ்ட் பண்ணி யாரையும் உள்ள வைக்காதீங்கன்னு சொல்லுங்க. கருத்துரிமைங்கிறத பேர்ல ஒருத்தவன் பப்ளிக்ல மீட்டிங் போட்டு ஒரு கட்சியினுடைய முன்னாள் தலைவர், முன்னாள் முதலமைச்சர் அவர்களை இவ்வளவு கேவலமா விமர்சனம் பண்ணும்போது அதை பார்த்துட்டு காவல்துறை வேடிக்கை பார்க்குமா? கைது பண்ணதான் செய்யும். அப்படி காவல்துறை வேடிக்கை பார்த்தா அந்த தொண்டர்கள் வந்து சும்மா விடுவாங்களா? அவர்களும் பதிலுக்கு எதிர்வினையாற்றுனா சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஆகுமா ஆகாதா? அண்ணாமலை அவர்கள் முதல்ல சாட்டை துரைமுருகன் என்ன பேசினா அப்படிங்கிறத பார்த்துட்டு இது கருத்துரிமையா கருத்துரிமை இல்லையா அப்படிங்கிறத பேட்டி கொடுங்க. ஒருவேளை இதுதான் உங்களுக்கு கருத்துரிமையா தெரிஞ்சிச்சு அப்படின்னா நாளைக்கு நாங்களும் இதே மாதிரி மீட்டிங் போட்டு உங்களையும் உங்க கட்சியுடைய தலைவர்களையும் இதே மாதிரி பேசுறோம், கருத்துரிமையா அவங்க பேசுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணாம இருங்க பார்ப்போம். இது வரைக்கும் நீங்க Thinnai kalvi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க.